யோ, நீ எல்லாம் மனுஷனா என்னய்யா?
ஒரே ஒரு முத்தம் தானே கேக்குறேன்.
யோ யோ, உன்னெல்லாம் என் யோ, குளிருக்கு போத்திருக்கிறேன்னா ஷாலா அது? என்னய்யா நைட்டி போட்டுட்டு இருக்க?
ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொண்டா.
நீ ஷால் போட்டுட்டு இருக்க, எனக்கு கவனிக்கலையா? நான் டவுலு நினைச்சேன், குளிருக்கு தானே போட்டிருக்கானே.
பரவாயில்ல, ஒரே ஒரு முத்தம் மட்டும்.
யோ, என்னையா நீ? யோ, போய் அப்படிக்கா.
நான் ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொண்டா.
யோ என்னையா நீ? யோ, அசிங்கமா. அப்புறம் உனக்கு அசிங்கமா இல்லையா இதெல்லாம்? ஒரு ஆண் ஒரு ஆண் கூட கேக்குறியா, இதெல்லாம் அசிங்கமா இல்லையா?
நான் பொம்பளையில கேட்டாதான் தப்பு.
ஏங்க, இதெல்லாம் தப்புங்க. இதெல்லாம் இது நம்ம நடைமுறையிலே கிடையாதுங்க எல்லாம். நீங்க யோ யோ, கம்முனியா சொல்றேன் நானு.
நான் ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொண்டா. ப்ளீஸ். இந்த இடத்துல கூட.
யோ, அது என்னையா அங்க போய் கேட்டுட்டு இருக்க?
ப்ளீஸ்.
யோ, என்னையா சிப்பெல்லாம் கேட்டுற?
ஒரே ஒரு
யோ, என்னை பார்த்தா உனக்கு எப்படியா தெரியுது? ஏங்க, கையை வைக்காதீங்க, கட்டி பிடிக்கன்றீங்க.
நான் யாருமே பார்க்க மாட்டேன்.
ஏங்க, யார் பார்த்தா நான் பார்க்கலாம் இல்லைங்க.
பிடிச்சிக்கிறேன் நான்.
ஓ, பொறையாது, தொரியாத. யோ, முதல்ல தொரியாத. யோ யோ யோ, தொரியா ஃபர்ஸ்ட் இது.
ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு போனா.
ஓ, தொரியாத.
நான் நான் சொல்றேன்.
யோ. யோ, மழையா தொரியாத.
நான் ஒரே ஒரு முத்தம்.
யோ, தொரியா இல்ல டோர் இல்ல வச்சிருவேன்.
நான் முத்தம் தானே கேக்குறேன்.
டோர் தொரியா.
நான் ஒரே ஒரு முத்தம்.
யோ, டோரை தொரியா. யோ, டோரை தொரியா. எப்படியா திறக்கிறது? யோ யோ, கை வைக்காதே மேல, கை வைக்காதே மேல. டோர் தொரியா.
ஒரே ஒரு முத்தம் மட்டும்.
யோ, அசிங்கமா கேட்பேன். யோ, மொத்தம் டோர் தொரியா. யோ, என்னையா உதடெல்லாம் பெருக்குற?
ப்ளீஸ் நான்.
டேய்.
ஜிப்லாம்.
டேய், இது பாருடா. வானா வானா, நான் சொல்லிட்டேன்.
யாரும்
டேய் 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 டேய், டோர் தொறா. டேய், டோர் தொறா.
யாரும்
டேய், முதல்ல டோர் தொறா. டேய் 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 டேய், டோர் தொறா. கை தொடாதடா, தொடாதடா.
யாரும் வரமாட்டாங்க.
டேய், யாரும் வந்தாடா வரலடா. டேய், கிட்ட வராதடா. டேய், டோர் தொறடா. டேய், எப்படா தொற? இல்ல டோர் இல்ல. டேய், எங்கடா வர?
டோர் திறக்க.
இருடா இருடா, அப்படி வாடா, இப்படி வாடா வர அப்படி. டேய்.
அண்ணா, அண்ணா.
யாரா யாரா நீ? யாரா நீ? எங்க எனக்குன்னு வந்துக்கிற? டேய், டோர் தர்றா. டேய் டேய், வானாடா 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 வானா வானாடா, சொன்னா கேளுடா.
ஒரே ஒரு முத்தம்.
டேய், அச்சுருவாண்டா நானு. வானாடா, நான் பார்க்கறதுக்கு தான் அப்படி. ஆனா அச்சனா உனக்கு டேய், எனக்கு பேச வைக்காதடா.
கட்டி மட்டும்
எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லடா.
கூப்பிடுறாங்க.
டேய் டேய், யாரா நீ? யாரா யாரா நீ? யாரா நீ? டேய், டோர் தொறா. டேய் டேய், டோர் தொறா. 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 தயவு செய்து டோர் தொறா. டேய்.
ஒரே ஒரு முத்தம்.
டேய் டேய் டேய், எனக்கு என்ன உடம்பு சரியில்லை.
இவ்வளவு அடி வாங்கிக்கிறேன், ஒரு முத்தம்.
டேய், நீ அடி வாங்குற நாய், நீ வந்து நீ பண்றது தானே அடி வாங்குற. டேய், என்னடா? டேய் டேய், யாரா நீ? யாரா நீ? யாரா நீ? யாரா நீ? டேய் டேய், டோர் தொறா. டேய் டேய், வேணாடா. டேய், என்ன கோவப்படுத்தாதடா. டேய், வேணாடா. டோர் தர்றா, டோர் தர்றா.
நான்
டேய் டேய், யாரா? டேய், மேல கை வைக்காத, மேல கை வைக்காதடா, மேல கை வைக்காதடா.
இல்ல, பிராங்க்ண்ணா, பிராங்க்ண்ணா, பிராங்க்ண்ணா.
என்ன மாதிரி பிராங்க்? என்ன மாதிரி பிராங்க்?
நான் நிஜமா பிராங்க்ண்ணா.
என்ன பிராங்க்னா அப்படின்னா என்னடா?
நிஜமா.
என்ன என்ன?
நான் கேமரா
என்ன கேமரா?